தம்பி எடுத்து விட்றா டேய். தம்பி அது மாட்டி இருக்கு பாரா. கேபிள் எடுத்து விட்றா. ஒரு நிமிஷம் அதை எடுத்து விடு. ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே அப்படியே.
One second.
இருக்க இருக்க மெலிஞ்சிட்டே போறீங்களா? அவரு தம்பி அவரும் அப்படிதான் ஆயிட்டாரு. நீங்க
இதுக்கு நிறைய உழைக்க வேண்டியது.
பிள்ளைங்க எப்படி இருக்காங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓய்வு இல்லாம
மெலிஞ்சிட்டே போய் அதுக்கு நிறைய உழைக்க வேண்டியது இருக்கு. சாப்பிட
நீங்க பேசியே மெலிஞ்சிடுவீங்க. இப்ப அந்த அதிக மாத்திரை கட்ட வச்சுக்கிறீங்களா? அந்த இருமலுக்கு அதுதான் ரொம்ப நல்லது.
அதாவது இவர் பேச்சு கூட மாமனார் ஒரு முறை பாபா சாஹேப் சொன்னார், காளிமுத்து சார் ஒரு முறை பாபா சாஹேப் ஒரு உதாரணம் சொன்னார். என் வாழ்க்கையிலே நான் மறக்க மாட்டேன். என்ன உதாரணம் தெரியுமா? அவருடைய புகழை முடிக்கிறார். அவருடைய புகழை வானத்தை தாளாக்கி, காடுகளினுடைய மரங்களை எல்லாம் எழுதுகோலாக்கி, கடலையே மையாக்கி, எவ்வளோ கடல் இவர் கூட்டு அவர் தான் ஏற்பாடு பண்ணிக்கிறார், நான் கூட்டு போய்க்கிறேன்.
கடல் நீரை மையாக்கி, கடல் நீரை மையாக்கி.
எவ்வளவு எழுதினாலும் தீராது. இப்படி பேசினா தீரவா போகுதுன்னு முடிச்சாரு.
யார் பேசுறதா? நீங்க
ஐயா காளிமுத்து ஐயா,
சொன்ன சொன்ன உடனே அடுத்த வார்த்தை அவர் சொல்லிட்டாரு.
அவர் தான் அறிவு பண்ற கூட இருந்துக்கிறார்ல.
கடல் கடல் நீரை வானத்தை ஏட்டாக்கி, கடல் நீரை மையாக்கி, காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் எழுதுகோலாக்கி
எழுதுகோலாக்கி.
இந்த மாதிரி அது அதை போல ஒரு உவமை
யாரும் அவர் மாதிரி பேச முடியாது.
இப்ப யாருக்கும் இல்லைங்களா அந்த சரக்கு?
அதனால அவருடைய மாப்பிள்ளை
அவரோட மாப்பிள்ளை.
இலக்கியம்னா என்னன்னு கேட்பாங்க.
இப்போ அவர் என்ன தெரியுங்களா, இப்ப என்ன சொன்னார் தெரியுங்களா? என்னோட நண்பரோட மாப்பிள்ளை ஆன பிறகு என்கிட்ட சரியா அவரு தொடர்பு இல்லைன்னு.
இல்ல தொடர்பு தான் இருக்கிறாங்க.
அண்ணன் நம்ம கூட தொடர்பு இல்ல. அண்ணன் வந்து நமக்கு சொல்லுவாங்கல்ல மேலிடம் மேலிடம், அந்த மாதிரி அண்ணன்
சபாநாயகர் சபாநாயகர்.
அவங்க அவரும் சபாநாயகர் தானே?
அதுலயே
இல்ல இவங்க எல்லாம் தான் முதலமைச்சர் ஆக வேண்டியதா இருக்கணும் ஸ்டாலின்.
நீ சொன்னதுனால சொல்றேன். அங்கேயே நான் ரெண்டு முறை தற்காலிகமா இருந்ததுக்கு அவர் தான் முதல் காரணம். என்ன பண்ணாரு தெரியுமா? அவர் இருந்த வரைக்கும் ஆ, அவர் இருந்த வரைக்கும் முதல் நாள் ஒரு முறை அண்ணா எல்லாருமே அசம்பிளி ஏறக்குறைய எல்லாருமே அங்கே சிலைக்கு போவாங்க. நான் ஒன்று பண்ணுறேன், இன்னைக்கு உங்ககிட்ட பொறுப்பு
ம் தற்காலிக சபாநாயகர்
இல்லை, அது தற்காலிக சபாநாயகர்ன்றது கவர்னர் போடுறது. ஆனால் அதுக்கு முன்னாடியே சபாநாயகர், துணை சபாநாயகர் ரெண்டு பேருமே இல்லைன்னா யாராவது ஒரு மூத்த உறுப்பினரை உட்கார வைக்கலாம்.
உட்கார வச்சுட்டாரு.
சபாநாயகர் அதிகாரம்.
தொடக்க புள்ளி அவர் தான்.
அவர் என்ன பண்ணாரு, என்ன உட்கார வச்சுட்டாரு. எல்லாமே அங்கே போகிறோம். நாங்கள் காலையில் வந்து திமுகவில் போடுறது இந்த டைமிங்ஸ் இருக்குல்ல, என்ன சமாளிக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு டைமிங்ஸ் இந்த டைம் சபையை அப்படி இதுக்காக நிறுத்தினா காரணம் கேட்பான், நீ பண்ணிட்டு இருக்கு நான் பார்த்துக்கிறேன். எல்லாருக்குமே இன்னைக்கு இவரால் முடியுது, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்ல.
ஆமா, இல்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு மனசு வரணும்ல.
அதை விட நான் துப்பாக்கி கேட்டதுக்கு சட்டங்களை தெரியுங்க எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம் கூட்டம். சட்டமன்றத்தில் துப்பாக்கி கேட்ட ஒருத்தர் இருந்தான்னு எனக்கு பிரச்சனை. அதில் போய் சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற வேண்டிய இடத்துல துப்பாக்கி காட்ட வருவீங்க.
பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஒரு போட்டோ எடுப்பா. திரும்ப நில்லு.
அந்த அம்மா தள்ளதான் அவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க.
அண்ணா அப்படியே பாருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அப்படி.
கொடுங்க. தாத்தாவை தாத்தாவை எழுதுனது அவருடைய
அம்மா கொடுத்தாங்க.
என் ஜிவிஎஸ்
தாத்தா எழுதுனது, அவரோட புத்தகத்தை மறுபதிப்பு போட்டிருக்காங்க.
அவரே எழுதுனது.
நீங்க கொடுத்தீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா.
புத்தகம் நிறைய அதனால
நான் சிறையில இருக்கும் போது கொடுத்தேன்.
சரி இருக்கு.
அவர்கிட்ட சொல்றப்போ இன்னும் அதுல இதோட சொல்றோம். அவர் சொல்ல சொல்ல மகாமதுர கவி முருகேச பாகவதர்
நான் உங்களுக்கு உங்களுக்கு நினைவு இருக்குங்களா?
அவர் சொல்ல சொல்ல
ஆமா, அவர் எழுதினார்.
முருகேச பாகவதர்
கொடுத்தீங்க.
நான் நீங்க ஆமா வேலூர் சிறைக்கு வந்து கொடுத்த அந்த புத்தகங்கள். நான் அப்பதான் சொன்னேன், தமிழ் தேசியம்னா தாத்தாங்க எல்லாமே இல்ல படிங்கன்னு. அதெல்லாம் படிச்சீங்களா? உள்ளவே படிக்கிறது
போலாம்.
என்ன என்ன வேணுங்களா அந்த புத்தகங்கள்லாம்?
நான் பெரிய பெரிய புத்தகம் கையெடுத்து
இது தாத்தா எழுதின டிவி சரி, இதை இதை மறுபிரதி எழுதியிருக்காங்க, மறுபதிப்பு போட்டிருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க, இடம் வாங்க. அங்க உட்காருங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அண்ணா கொடுங்க. அண்ணா, இதுல உட்காருங்க.
வரீங்களா இல்லைன்னா?
சார் எத்து ரூபா? ஓகே வாங்க.